இன்றைக்கி இப்போ ரெசிபி வந்து நான் vegetable biryani பண்ண போகிறேன். இது வந்து ஜீரக சம்பா ரைஸ் வந்து நான் ஒரு நாலு அழகு வந்து ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் கால் அவர் வந்து ஊற போட்டிருக்கேன். இந்தியா கேட்டு பா இது ஜீரக சம்பா பொடி ரைஸு. இதுக்கு காய்கறிகள்னு பார்த்தோன்னா கேரட்டு, பீன்ஸு, தக்காளி, வெங்காயம் இதெல்லாம் ரெண்டு தக்காளி ரெண்டு வெங்காயம் நான் நாலு அழகுக்கு அது எடுத்திருக்கேன். ஒரு ஆஃப் லெமன் கட் பண்ணி வச்சுருக்கேன். இதுக்கு வந்து புதினாவும் கொத்தமல்லியும் கட் பண்ணி வச்சுருக்கேன். அரைக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக வெங்காயம், புதினா, கொத்தமல்லி, இஞ்சி, பூண்டு, கொஞ்சமாக வந்து சோம்பு சேர்த்துக்கலாம். ரெண்டு பச்சை மிளகாய் நான் சேர்த்துருக்கேன். ஒரு சின்ன துண்டு பட்டை வந்து போட்டு நம்ம நல்லா பேஸ்ட்டாக அரைச்சிக்கலாம். ஒரு நான் போனியில் தான் பண்ண போகிறேன், குக்கரில் பண்ணல. இதுக்கு வந்து இப்போ நாலு அழகு எடுக்கிறோன்னா நம்ம ஒரு நூற்றி ஐம்பது கிராம் வந்து எண்ணெய் ஊற்றிக்கலாம், ரிஃபைண்ட் ஆயில் ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு கொஞ்சமாக வந்து நெய் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக நெய், ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். நம்ம இப்போ ஹோல் கரம் மசாலாவில் என்னென்ன இருக்குதுன்னு பார்க்கலாம். பட்டை, கிராம்பு, கருப்பு ஏலக்காய், பச்சை ஏலக்காய், அன்னாச்சி மொக்கு, பிரிஞ்சி இலை, கொஞ்சமாக வந்து அந்த இது ஜாதி பத்திரி. இதில் வந்து ஷாஹி ஜீரா வச்சுருக்கேன். நல்ல டேஸ்ட்டு கொடுக்கும், நம்ம ஃபங்க்ஷனில் சாப்பிட்ற மாதிரி ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஒரே ஒரு மராட்டி மொக்கு வச்சுருக்கேன். இது வந்து ரோஸ் இதழ் வச்சுருக்கேன். இது எல்லாமே நம்ம வச்சுக்கலாம். இது வந்து ஜாதிக்காயை ஒரு சிட்டிகை அளவுக்கு பொடி பண்ணி வச்சுருக்கேன். இது எல்லாமே நம்ம சேர்த்தோம். மீடியமாக நம்மளுக்கு எண்ணெய் காஞ்ச உடனே நம்ம இந்த ஹோல் கரம் மசாலாவை சேர்த்துக்கலாம். இதெல்லாம் ஏன்னா இப்போ நீங்கள் ஒரு தடவை சூப்பர் மார்க்கெட்டில் இதை வாங்கி வச்சிட்டிங்கனாலே உங்களுக்கு ஒரு ஆறு மாதத்துக்கு உங்களுக்கு வரும். கொஞ்சம் கொஞ்சம் தான் நம்ம போட போகிறோம். நல்லா ஒரு சிக்ஸ் மந்த்ஸ்க்கு நம்ம வச்சுக்கலாம் வீட்டில்.
ஒரு
லோ ஃப்ளேமில் வச்சு கொஞ்சம் லைட்டாக பொரிய விடுங்க. அப்போ நம்மளுக்கு எண்ணெயில் அந்த மசாலாலாம் நல்ல வாசனை வரும். இப்போ வந்து கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். நல்லா கொஞ்சம் ப்ரௌனிஷாக வரும். இப்போ இந்த அளவுக்கு நிறம் மாறினோடனே ரெண்டு பச்சை மிளகாய் சேர்த்துருக்கேன். இதுலேயே நம்ம புதினாவும் கொத்தமல்லியும் சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். இப்போ அரைச்சி வச்ச வச்ச பேஸ்ட்டு சேர்த்துப்போம். இதுவும் நல்லா ரோஸ்ட்டு அந்த பச்சை வாசனைலாம் போன போகிற மாதிரி வதக்கிக்கலாம். இப்போ இது எண்ணெய் பிரிய நல்லா வதங்கி வந்துடுச்சு. இப்போ நான் ஒரு டீஸ்பூனுக்கு வெறும் மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். ஒரு கால் டீஸ்பூனுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துப்போம். தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் கிட்ட உப்பு சேர்க்கணும். டேஸ்ட் பார்த்துட்டு நம்ம பத்துதுன்னா பத்தலைன்னா சேர்த்துக்கலாம் நம்ம. இப்போ தக்காளியும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். நம்ம கடைசியாக தான் காய்கறி சேர்க்க போகிறோம். இப்போ வெஜிடபிள்ஸும் சேர்த்துக்கிறேன். காய்கறியோட பச்சை வாசனை போன பிறகு ஒரு குழிக்கரண்டி, அதாவது ஒரு ஐம்பது கிராம் தயிர் சேர்த்துக்கலாம். இந்த அளவுக்கு நம்மளுக்கு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரணும் மசாலா, அப்போ தான் டேஸ்ட் இருக்கும். ஒரு அழகுக்கு ஒரு டம்ளர் த ரெண்டு டம்ளர் தண்ணி வச்சு நல்லா கொதிக்க வச்சுருக்கேன். அதை ஊற்றி நல்லா கொதி வந்து காயெல்லாம் வேகட்டும். இப்போ நம்ம அரிசி சேர்த்துப்போம். அரிசி சேர்த்து ஒரு பாதி பக்கம் வந்து வள இது வேகணும். இப்போ பார்த்திங்கன்னா தண்ணியும் அரிசியோட அளவு வந்து இந்த மாதிரி இருக்கணும். தண்ணி மேலே கொஞ்சம் லைட்டாக நமக்கு இந்த மாதிரி தெரியணும். உப்பெல்லாம் நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. லெமன் வந்து ஒரு அரை பழம் நான் பிழிஞ்சிருக்கேன். இப்போ நம்ம அப்படியே தம் ஒரு தட்டு வச்சு நல்லா க்ளோஸ் பண்ணிவிட்டு அதுக்கு மேலே ஒரு வெயிட் வச்சுருங்க.
இப்போ ஒரு கால் ஹவர், இது வந்து ஜீரக சம்பான்றதுனால ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் போதும். பதினஞ்சு நிமிஷம் கழித்து பார்ப்போம். இப்போது பதினஞ்சு நிமிஷம் கழித்து நம்ம ஓப்பன் பண்ணிக்கலாம். தம்மை உடைப்போம். எவ்வளோ கரெக்டாக நம்மளுக்கு அந்த தண்ணியோட அளவும் அரிசியோட அளவும் பாருங்கள், நல்லா ரைஸ் வந்து வெந்து வந்திருக்கு. அப்படியே உதிரி உதிரியாக. நான் வந்து ஒன்றரை டம்ளர் ஊற்ற மாட்டேன். ஒரு கிளாஸ்க்கு அரிசி எடுக்கிறோன்னா ரெண்டு ரெண்டு கிளாஸ் தண்ணி தண்ணி ஊற்றிடுவேன். அப்போ கரெக்டாக இருக்கும் நம்மளுக்கு, பளபளன்னு இருக்கும். அப்போ கொஞ்சம் ஜூஸியாகவும் சாப்பிட்லாம். நல்லா உதிரி உதிரியான நம்முடைய ஜீரக சம்பா vegetable biryani சூப்பராக ரெடியாக இருக்குது. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். நம்ம அடுத்த வீடியோவில் பார்ப்போம். Thanks for வாட்சிங்.